Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் ஃபார்ட்டி த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம சேர்மனை உட்கார வச்சு அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு ஓட்டெலாம் போட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ சேர்மனால இதை கேட்க முடியாது, அவரால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாதுன்ற மாதிரி நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு, என்னடா பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி. ஸோ எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இப்போ தான் இவருக்கு இங்கே உள்ளவங்களை பற்றி எல்லாமே தெரிய வந்திருக்கும். அதனால இவர் இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், ஸோ அதை யாராலையுமே தடுக்க முடியாது, அதனால அந்த டாக்டர் எப்போ வருவாங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்கும்போது ஹீரோவும் சீக்கிரமா வருவாங்கன்ற மாதிரி சொல்லிட அதோட மீட்டிங் கட் ஆகுது. அடுத்தது நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்காரன் எல்லாருமே சேர்மனை கூட்டிட்டு அப்படியே வெளியில போயிட்டு இருக்கும்போது சேர்மன் ஸ்டாப் பண்ணிட்டு ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட என்ன சொல்றாருன்னா, இங்க பாருப்பா, இந்த ஆப்ரேஷன் மட்டும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா என்ன வேணாலுமே நடக்கலாம், ஆனா அது எல்லாத்துக்குமே நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது போக அந்த ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு என்கேஜ்மெண்ட் வச்சிடலாம்னு நினைக்கிறேன், நீ ஹீரோயினையே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான். இந்த ஃப்ரெண்டுக்காரனே எதிர்பார்க்கல, ஹீரோயினே எதிர்பார்க்கல. ஸோ அதை நம்ம கிராண்டா பண்ண வேணாம், நமக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் மட்டும் கூப்பிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோ இதை கேட்டு ஷாக் ஆகுறான். அதே நேரத்தில் அவரு நம்ம ஹீரோவையும் பார்த்து, இங்க பாருப்பா, நான் போனதுக்கு அப்புறம் நீ என்னுடைய பொண்ணை நல்லா பார்த்துக்கணும், அவளே மாதிரி ஒரு அடங்காப்படா இருக்கி, நீ தான் கரெக்டான ஆளு, ஸோ நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் சரியா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டான். கட் பண்ண அடுத்தது கார்ல ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம தங்கச்சி பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம். உடனே ஹீரோ கிட்ட ரொம்பவே thanks அப்படின்னதும் அப்பதான் நம்ம ஹீரோ சொல்றான், இந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னது உன்னுடைய அப்பாவுடைய நல்லதுக்காக தான், ஏன்னா இந்த மாதிரி டைம்ல அவர் மனசளவுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும், அதனால தான் அப்படி சொன்னேன்ற மாதிரி சொல்ல, இல்ல நானும் அதுக்கு தான் thanks சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய முகமும் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறுது. ஏன்னா இவ இன்னுமே நம்ம ஹீரோவை ரொம்பவே லவ் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம மாமாக்காரரை காமிக்கிறாங்க. அவர் வீட்டில் இருக்கும்போது நம்ம அரசியல்வாதி பொண்ணு எல்லாருமே இப்போ தான் வராங்க. மாமாக்காரரை பார்த்ததுமே நம்ம அஃபர் பொண்ணு வந்து கோவத்தில் உள்ள போயிட, ஸோ மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடும் போல. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருப்பா, இப்போ நிலைமை வந்து ரொம்பவே மோசமா போயிட்டு இருக்குது, அதனால நீ என்ன பண்றனா உன்னுடைய காசை மட்டும் நீ இதில் செலவழி, உன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ண வேணாம், ஸோ அதுக்கு நான் வந்து இந்த கண்ணாடிக்காரனை யூஸ் பண்ணிக்கிறேன், ஸோ சொன்னா புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இந்த மாமாக்காரருக்கு பயங்கர கோவம் வருது. அதனால சீக்கிரமா அந்த ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ணி பேசுறான். இந்த மாதிரி அவர் என்னுடைய பணத்தை மட்டும் கேட்கிறாரு, ஆனா நான் தேவையில்லையா, கண்டிப்பா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாருன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, ஸோ அதனால நீ சீக்கிரமா அந்த ஃபைலை எடுத்துட்டு வந்துரு, எனக்கு அது முக்கியமா தேவைப்படுது, அதை நீ எப்போ எடுப்ப அப்படின்னதும் கூடிய சீக்கிரமா ஓப்பன் பண்ணி நான் அந்த ஃபைலை உங்களுக்கு எடுத்து தரேன்ற மாதிரி அந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்லிட்டான். அப்படியே அந்த ஃபைலுக்குள்ள என்னென்ன சீக்ரெட் இருக்குதுன்றது தெரியல. அது போக இப்பதான் அந்த மாமாக்காரர் சொல்றாரு, கங்கிட்டன் தான் இது எல்லாத்துக்குமே காரணம், அவன் தான் என்னுடைய அஃபர் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சது, அதனால நம்ம அவனை எப்படியாவது கீழே கொண்டு வரணும், அதுக்கு நீ என்ன பண்றேன்னா அந்த தங்கச்சி பொண்ணு இருக்கால்ல அவளுடைய பிசினஸை டவுன் பண்ணணும், ஹோட்டல் பிசினஸ் இருக்குல்ல அதை டவுன் பண்ணா மட்டும்தான் அவளுடைய வேல்யூ குறையும், ஸோ கங்கிட்டனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, ஸோ இவன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய யோசிக்க ஆரம்பிக்கிறான், எப்படி தங்கச்சி பொண்ணுடைய பிசினஸை லாஸ் பண்ண வைக்கலான்ற மாதிரி. ஸோ அந்த ஹோட்டல் பிசினஸ்ல அதிகமாக வருமானம் வர்றது டியூட்டி ஃப்ரீ ஷாப்பிங் சென்டர்ல தான், அதுலேயே கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வருமானம் வருது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ டியூட்டி ஃப்ரீ சென்டர்ல பிராண்டான ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்டை தான் இவங்க வச்சிருப்பாங்க போல. அது மூலமாக தான் கஸ்டமரை வந்து ஈர்த்திருக்கிறாங்க. அது போக டியூட்டி ஃப்ரீ சென்டரில் வைக்கிறதுக்கு காசுலாம் வாங்கக்கூடாதுல்ல. ஸோ இதை வச்சு இவன் வந்து ஒரு பிளான் போடுறான். உடனே என்ன பண்ணுறான்னா வேகமாக கேங்ஸ்டருக்கு கால் பண்ணி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா அவனும் சரின்னு சொல்லிட்டு அடுத்தது அந்த கேங்ஸ்டர் யாரை மீட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறானா நம்ம வில்லன் பயபுலையா தான். ஸோ வில்லன் பயபுலையா வந்து எதுக்கு திடீர்னு என்ன மீட் பண்ணணும்னு சொன்னேன் அப்படின்னும் போது, அதுவா நான் எத்தனை நாள் தான் மறைஞ்சே வாழ்றது, ஸோ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், அது என்னன்னா ஹேண்ட்பேக் பிஸ்னஸ் அப்படின்னதுமே வில்லன் வந்து சிரிச்சிட்டான். சரி ஓகே இப்போ எதுக்கு என்ன வர சொன்ன அதை சொல்லு அப்படின்னும் போது, உங்களுடைய தங்கச்சி அந்த டியூட்டி ஃப்ரீ சென்டர் வச்சிருக்கால அதுல வந்து என்னுடைய ப்ராடக்ட், அதாவது என்னுடைய ப்ராடக்ட்னா இது ஒரு பெரிய பிராண்டு தான், ஸோ அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் அங்கே வைக்கணும், அதுக்கு நீங்கள் பெர்மிஷன் வாங்கி தரணும் அப்படின்னதும், எனது அதுக்கு பெர்மிஷன் அது என்னால் எப்படி வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட் போட்ட ஃபார்ம் இருக்குல்ல, கடனை திருப்பி கொடுக்கலன்னா உடம்பு பிச்சை எடுத்துருவாங்களே, ஸோ அந்த ஃபார்மை காமிச்சு இதுக்கு வந்து இன்னும் வட்டி வந்துட்டு தான் இருக்குது, அந்த வட்டி உங்களுடைய அசல்ல போய் ஜாயிண்ட் ஆகும், அப்புறம் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மிரட்ட, சரிப்பா சட்டு சட்டுன்னு அதை எதுக்கு வெளியில எடுக்கிற உள்ள வை, ஆனா பதிலுக்கு நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே, அது என்ன பண்ணணும்னு நான் அப்புறம் தான் சொல்லுவேன், அதுக்கு முன்னாடி நான் என்னுடைய தங்கச்சிக்கிட்ட எப்படியாவது பேசி சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு ஓகே சொல்லிட்டான். ஸோ தங்கச்சியை சம்மதிக்க வைக்கிறோம்னா அம்மா கிட்ட பேசினாதான் முடியும், அதனால அம்மா மூலமா தங்கச்சி கிட்ட பேச வைக்கிறான். ஸோ அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உன்னுடைய டியூட்டி ஃப்ரீ சென்டர்ல என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹேண்ட்பேக் வைக்கணுமா, ஸோ அந்த ஹேண்ட்பேக்கோடைய பிராண்ட் இதுதான் அப்படின்னு அதை பத்திலாம் சொல்ல தங்கச்சி பொண்ணுக்கு இதுல சுத்தமா விருப்பமே இல்லை. ஆனா கடைசியா எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுன்ற மாதிரி அம்மா வந்து ரெக்யூஸ் பண்ணி கேட்கறாங்க நம்ம வில்லனுக்காக. அதனால தங்கச்சியும் இந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு பண்ணுவேன், அதுக்கப்புறம் எதுவுமே நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டான். உடனே இந்த வில்லனும் அதை பத்தி நம்ம கேங்ஸ்டருக்கு ஃபோன் போட்டு சொல்ல அங்கதான் நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் இருப்பான். ஸோ அவன் இப்போ தான் அந்த பிளானே சொல்ல ஆரம்பிக்கிறான். நீ என்ன பண்றேன்னா அந்த ஹேண்ட்பேக் இருக்குல்ல, அந்த ஹேண்ட்பேக்குக்கு பதிலாக போலியான ஹேண்ட்பேக்கை வந்து அந்த சென்டருக்கு அனுப்பிவிடு, அது போக டியூட்டி ஃப்ரீ சென்டர்னா காசு வாங்கக்கூடாது, ஆனா இதுதான் அந்த தங்கச்சியோட அக்கௌண்ட், இந்த அக்கௌண்ட்டுக்கு நீ டூ மில்லியனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடு, அதுவும் வேற அக்கௌண்ட்ல இருந்து பண்ணு, அது மூலமா நான் அவளை வந்து ஜெயிலுக்கு போக வச்சிருவேன் அப்படின்னு ஒரு பிளானை போட இதை கேட்ட கேங்ஸ்டரும் ஷாக் ஆகுறான். இருந்தாலும் சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து இறங்கி வெளியில போகும்போது நம்ம காமெடி பையன் இதை போட்டோ எடுக்கிறான். ஸோ அவன் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறான் போல. ஸோ அந்த போட்டோவை நம்ம ஹீரோ பார்த்துட்டு இவன் எதுக்கு அந்த வில்லனையும் மீட் பண்றான், ஃப்ரெண்டுக்காரனையும் மீட் பண்றான், ஸோ என்ன பிளான் ஓடுதுன்னு தெரியலையே, ஸோ நம்ம ஒட்டு கேட்குற டிவைஸ் ஏதாவது வைக்கணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா அந்த டியூட்டி ஃப்ரீ சென்டர்ல வைக்கிறதுக்கான கான்ட்ராக்டை வந்து ரெடி பண்ணிட்டு வந்திருப்பான். வந்துட்டு நான் உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அது என்ன ஹெல்ப் தெரியுமா அப்படின்னதும் சரி சொல்லுங்க கேட்போம் அப்படின்னு அந்த கேங்ஸ்டரும் சொல்லும்போது, அது வேற எதுவும் இல்லை, என்னுடைய அப்பாவுக்கு இப்போ கொஞ்ச நாளாக ஆப்ரேஷன் நடக்க போகுது, அந்த ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுமே அவரை என்கிட்ட கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னதும், என்ன சொல்றீங்க நீங்க, அப்போ கிட்னாப் பண்ண சொல்றீங்களா, அதை கிட்னாப்னு சொல்லாத, என்கிட்ட கூட்டிட்டு வர சொல்றேன் அவ்வளவுதானே, என்னுடைய அப்பா தானே, அவருக்கு மட்டும் எல்லாம் சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பா அவருடைய சொத்து மதிப்பை மாத்தி அமைப்பாரு, இப்போ அவருக்கு இந்த மறதி நோய் இருக்கிறதுனால எல்லா சொத்தும் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு போகாது, ஏன்னா அவனை என்னுடைய குடும்ப இதில் ஆட் பண்ணலை, அதனால எல்லா சொத்தும் எங்களுக்கு தான் வரும், அப்படி வந்துச்சுன்னா உனக்கு அதில் நான் கொஞ்சம் பங்கு தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதை சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டான். அப்புறம் என்ன அடுத்தது ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ணி இந்த மாதிரி அந்த சேர்மனை கடத்த சொல்கிறான். ஆனால் கவலைப்படாதீங்க, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், கடைசியில் ஃபெயிலியர் ஆயிட்டுன்ற மாதிரி சொல்லிடுறேன் அப்படின்னதும் உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு இப்போ புது ஐடியா ஒன்று வருது. அவன் என்ன சொன்னா, அப்பாவை கடத்த சொன்னால அதுபடி நீ பண்ற, அப்பாவை கடத்துற, ஆனால் அப்பாவை கடத்தி அவன்கிட்ட போய் கொடுக்காத, என்கிட்ட வந்து ஒப்படைச்சிரு, ஒரு கல்லை ரெண்டு மாங்க அடிக்க வேண்டிய டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல இந்த கேங்ஸ்டரும் பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிடுறான். உடனே ஃப்ரெண்டுக்காரன் எந்திரிச்சு போனதுக்கப்புறம் இந்த பணக்காரங்களே இப்படி தான் போல, அப்பாவா அப்பாவா பார்க்க மாட்டாங்க போல அப்படின்னு புலம்பிக்கிறான். அடுத்தது நம்ம மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி கார்டை மீட் பண்றதுக்காக ஜெயிலுக்கு வந்திருக்கிறாரு. ஸோ பாடி கார்டும் மாமாக்காரரை பார்த்து ஷாக் ஆகுறான். ஏன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கிறாரு. என்ன உன்னை பார்க்கறதுக்கு அடிக்கடி ஹீரோயின்லாம் வராங்க, என்ன விஷயம் அப்படின்னதும், பாஸ் என்னையும் சந்தேகப்படுறீங்களா, நான் உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னதும், அது எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, உன்னை பத்தி சொல்லையா வேணும், இந்த அரசியல்வாதி அரசியல்வாதியோடைய பொண்ணு அப்படின்னு எல்லாருமே எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களா, அதனால தான் ஸோ உன்னை சீக்கிரமா நான் வெளியில எடுக்கணும், அதுக்கு இந்த ஸ்பெஷலாக ஒரு இது வருது, அந்த இதில் வந்து நான் உன்னை எப்படியாவது வெளியில எடுத்துறேன், ஸோ ரெடியாரு அப்படின்னதும் நான் வெளியில வந்து உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவனும் சொல்லிட கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோவையும் இந்த மேனேஜரையும் தான் காட்டுறாங்க. அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம காமெடி பையன் வந்து, சார் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ஹீரோயினுடைய தம்பிக்காரனுக்கு அட்டாப்சி பண்ண டாக்டர் வந்து வெளிநாட்டுக்கு ஓடி போனார்ல, அவரை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா, நம்ம புது பொண்ணு தான் கண்டுபிடிச்சிருக்கிறா, அவ வெளிநாட்டில் தானே இருக்கிறா, ஸோ அவரை பற்றின இன்னும் இன்ஃபர்மேஷன் வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க, அது மூலமாக நம்ம ஹீரோயினுடைய தம்பியோடைய அட்டாப்சி ரிப்போர்ட்டை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஆனால் இப்போ பக்கத்தில் நியூஸ்ல என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினும் கல்யாணம் பண்ண போறாங்க, நாளைக்கு அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட அவ்வளோதான். ஹீரோ அதை கேட்டு சோகமாயிட்டான். வீட்டுக்கு போய் உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா நாளைக்கு தான் அவளுக்கு என்கேஜ்மெண்ட், அதனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ சோகமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த டைம்ல ஹீரோ கிட்ட இருந்து அவளுக்கு கால் வருது. அட்டன் பண்ணுவான்னு பார்த்தா அதை அப்படியே கட் பண்ணி விட்டுறான். ஸோ இதனால இந்த சைடு நம்ம ஹீரோ இன்னுமே சோகமாயிட்டான். அப்படி கட் பண்ணி விட்ட ஹீரோயின் இந்த சைடு இந்த காமெடி பையனுக்கு கால் பண்றா. ஸோ இது ஹீரோக்கு தெரிஞ்சு ஃபோனை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்ல அவனும் ஃபோனை ஹீரோ கிட்ட கொடுத்துட ஸோ ஹீரோ தான் ஃபோனில் இருக்கான்னு தெரியாம நம்ம ஹீரோயின் என்ன பேசுறாங்கன்னா, ஹீரோ வந்து நல்லா இருக்கானா, இல்லைனா அவன் நல்லா பயங்கரமா குடிச்சிட்டு இருக்கிறானா, லாஸ்ட் டைம் அவனை பார்க்கும்போது அவன் மனசு சரியில்லாத மாதிரி இருந்தான், அவனுக்கு மறுபடியும் தலைவலி வந்துடக்கூடாது அப்படி இப்படின்னு ஹீரோ நினைச்சு ஃபீலிங்கோட பேசிட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோ நான் ஹீரோ தான் பேசுறேன் அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி உன்னுடைய தம்பிக்கு அட்டாப்சி பண்ண டாக்டரை வந்து கண்டுபிடிச்சிட்டோம், அவர் வந்து நியூயார்க்ல இருக்காரா, ஸோ அவரை விசாரிக்கிறதுக்காக தான் புது பொண்ணு போயிருக்கிறான், அதை உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட அவ்வளோதான் ஹீரோயின் வந்து போயிடுறாங்க. தனியாக உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா ஒரு பிரைவேட் இடத்த காட்டுறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் ஹீரோயினுக்கும் ஃப்ரெண்டுக்காரனுக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. அதனால டெக்கரேட்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம தங்கச்சி பொண்ணு வந்து ஹீரோ எழுப்புறா, இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்ல அப்பா உன்னை கூப்பிட்டார்ல, வா சீக்கிரமா போகணும் அப்படின்னதும் மேனேஜர் வந்து ஹீரோ வரமாட்டான், அவனுக்கு வேற வேலை இருக்குது அப்படின்னதும் ஆனால் நம்ம ஹீரோ எந்திரிச்சு நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்படி சொல்லிட்டு எந்திரிச்சு கிளம்பி வரும்போது அவனுடைய கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பிளர்ரான மாதிரி ஆகுது. ஸோ அதாவது ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி வந்துட்டு மறைஞ்சு போயிடுது. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்குடா இது திடீர்னு கண்ணு வந்து இந்த மாதிரி மக்கர் பண்ணுதுன்ற மாதிரி அதை பெருசாக கண்டுக்கல. அதே டைம்ல இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. வில்லன், சேர்மனோடைய ஒய்ஃப், அரசியல்வாதி அப்படின்னு எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ ஸ்டேஜில் ஏறி ஒருத்தர் பேச ஆரம்பிக்க இந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினும் அங்கேருந்து அப்படியே நடந்து வராங்க. இதை பார்த்து ஹீரோ மனசு உடஞ்சு போயிடுறான். இதெல்லாம் நம்ம தங்கச்சி பொண்ணு ஹீரோடைய ஃபேஸை பார்த்தே புரிஞ்சுக்கிறா. அதே டைம்ல இங்கே ரிங்கையும் மாற்றி கடைசியில் ரெண்டு பேரும் நிச்சயம் பண்ணிக்கிறாங்க. இதை வெறி கொண்ட வேங்கியா பார்த்து நம்ம வில்லன் பைபிளையும் பார்த்தீங்கன்னா, நீ தப்பான ஒருத்தனை சூஸ் பண்ணிட்ட, அவனுடைய சொத்து எல்லாம் அவனுக்கு வராது, எனக்கு தான் வரும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குது பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா நம்ம கேங்ஸ்டர் கிட்ட இருந்து தான். உடனே அவன் தனியாக வந்து பேச ஆரம்பிக்கிறான். சொல்லு என்ன விஷயம் அப்படின்னும் போது, இங்க பாருங்க, நீங்க உங்க அப்பாவை கடத்தணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக அந்த சர்ஜரியில கலந்துக்க போற ஒரு நர்ஸை வந்து நான் கரெக்ட் பண்ணிட்டேன், அவன் மூலமா நம்ம அவங்கள கடத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காமெடி பையன் ஒரு டிவைஸ் மூலமா ஒட்டு கேட்டுட்டு இருந்திருப்பான். ஏன்னா அவங்க பேசிட்டு இருக்கிற இடத்துல ஒரு மைக் வச்சிருந்திருப்பாங்க. ஸோ இதை கேட்ட காமெடி பையன் என்னது அப்பாவை கடத்த போறீங்களா அப்படின்னு சாக்காகி ஹீரோ கிட்ட இதை கனெக்ட் பண்ணிவிட ஹீரோ இதை கேட்டு சாக்காகிறான். அதே டைம்ல அந்த கேங்ஸ்டரும் வில்லனுடைய போனை கட் பண்ணிட்டு அடுத்தது ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்றான். ஸோ கால் பண்ணி இந்த மாதிரி வில்லன் கிட்ட இப்போ தான் பேசினேன், அவங்க கிட்ட எப்படி கடத்த போறோன்ற மாதிரி சொல்லிட்டேன், உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணும்ல, ஏன்னா உண்மையா நான் உங்களுக்கு தானே வேலை பார்க்குறேன், ஸோ அந்த சர்ஜரியை அட்டன் பண்ற நர்ஸை வந்து நான் கரெக்ட் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க, இங்க பாரு நான் கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன், நைட் வந்து உங்ககிட்ட டீட்டெயிலாக பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட, இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ சாக்காகிறான். என்னடா இது ஆளா கடத்த போறீங்களா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் உங்க ஃபேமிலி போட்டோ எடுக்கணும் இல்லையா, ஸோ எல்லாத்தையுமே இந்த சேர்மன் வந்து கூப்பிடுறாரு. நம்ம ஹீரோவையும் தங்கச்சி பொண்ணு இழுத்துட்டு போறா. ஸோ எல்லாருமே சிரிங்க அப்படின்னு சேர்மன் கத்துனதும் ஆளுக்கு ஆள் ஒரு விதமா சிரிச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை இல்லையா. அப்படியே கட் பண்ணா இப்போ நைட் ஆகுது. ஃப்ரெண்டுக்காரன் கேங்ஸ்டரை மீட் பண்ண போவோம் இல்லையா, அதுக்குள்ள அவங்க ஏதாவது ஒட்டு கேட்குற மாதிரி ஏதாவது டிவைஸ் வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம காமெடி பையன் பார்த்தீங்கன்னா மார்வேஷம் மாதிரி போட்டு கேங்ஸ்டர் கிட்ட கடன் வாங்குறதுக்காக அவனுடைய ஆஃபீஸ்க்கு போறான். ஆனா கேங்ஸ்டர் இந்த காமெடி பையனை பார்த்து உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னதும், தலை நானும் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, நீங்க இந்த ஜெயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஜெயில் பேரை சொல்ல, ஆனா ஆமாண்டா அங்கேயும் நீ வந்தியா அப்படின்னதும், என்ன தலை இப்படி சொல்லிட்டீங்க, நான் அடிக்கடி அந்த இடத்துக்கு போவேன், அதனால தான் உங்களுக்கு என்ன பார்த்த மாதிரி இருந்திருக்கும், அது போக இந்த வாட்சை வச்சுட்டு எனக்கு ஒரு பத்தாயிரம் டாலர் மட்டும் கொடுக்க முடியுமா அப்படின்னதும் அந்த வாட்சை பார்த்ததுமே இந்த கேங்ஸ்டர் வந்து ஷாக் ஆயிட்டான். ஏன்னா இது வந்து ரொம்ப ரேரான வாட்ச். அது போக இந்த கேங்ஸ்டர் வந்து ஒரு வாட்ச் பைத்தியம். ஸோ அதை பிளான் பண்ணி தான் இந்த காமெடி பையன் எடுத்துட்டு வந்திருக்கிறான். ஸோ கேங்ஸ்டர் இதுக்கு ஒத்துக்கிட உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில வந்து ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த வாட்ச்ல தான் சீக்கிரட்டா ஒரு மைக்கை வந்து செட் பண்ணியிருக்காங்க போல. ஸோ இவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஃப்ரெண்டுக்காரனும் கேங்ஸ்டரை மீட் பண்ண வரான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் போடுறாங்கன்றது இப்போ தெரிய வருது. ஆக்சுவலா சேர்மனுக்கு வந்து ஆப்ரேஷன் நடக்க போகுதுல்ல, அந்த ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மருந்து வந்து போடுறாங்களாம். அந்த மருந்து போட்டு முடிச்சதுமே ஆப்ரேஷன் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே சேர்மனுக்கு ஹார்ட் வந்து கொஞ்ச நேரம் நின்றும். அதனால அவர் செத்துட்டாருன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் நான் அந்த இடத்துக்கு வரேன், நான் அந்த இடத்துக்கு வந்து அவரை பிக்கப் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து கொடுத்துட்றேன். ஸோ உங்ககிட்ட வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு ப்ரொசீஜர் பண்ணா சேர்மன் வந்து மறுபடியும் உயிரோட வந்துருவாரு. ஸோ சேர்மனா நீங்க கடத்தின மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல ஃப்ரெண்டுக்காரனும் இதுக்கு ஓகே சொல்லிட்டான். இருந்தாலும் இந்த கேங்ஸ்டர் இன்னொன்று என்ன கேட்குறான்னா, எனக்கு ஒரு டவுட்டு, அந்த வில்லன் பயப்புல அவனுக்கு சொத்து வேணுன்ற மாதிரி இதெல்லாம் பண்றான், ஆனால் நீங்க எதுக்கு சேர்மனை கடத்தணும், அவர் உயிரோட இருந்தால் உங்களுக்கு நல்லது தானே அப்படின்னதும், இல்லை நல்லதுக்கு இல்லை, ஏன்னா அவர் உயிரோட இருந்தா அவருடைய ஐம்பது சதவீத சொத்து மட்டும்தான் எனக்கு கிடைக்கும், மிச்சத்தை அவர் தங்கச்சிக்காரிக்கு கொடுத்துருவாரு, அது போகக்கூடாது, ஃபுல் சொத்துமே எனக்கு தான் வரணும், அதனால தான் நான் இப்படி பண்றேன்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் நம்ம ஹீரோ விட்டு கேட்குறான். அடா பாவீங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். அந்த டைம்ல காமெடி பையன் உள்ளே ஏறி வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பேட் நியூஸ் அப்படின்னதும் என்ன அப்படின்னு இவங்க சாக்கில் கேட்குறாங்க. அதாவது வெளிநாட்டில் ஹீரோயினுடைய தம்பிக்கு அட்டாப்சி பண்ண டாக்டருடைய டீட்டெயில் கண்டுபிடிச்சோம்ல, அந்த டாக்டர் வந்து நேற்று ஏதோ ஒரு காரணத்துக்காக சூசைட் பண்ணி செத்து போயிட்டாராம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ இதை கேட்டு இவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஸோ இதை நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லணும் இல்லையா, அதனால ஹீரோயினுடைய ஆஃபீஸ்க்கே வர ஸோ ஹீரோயின் ஹீரோ பார்த்ததுமே எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஆக பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, உன்னுடைய தம்பிக்கு அட்டாப்சி பண்ண டாக்டர் வந்து செத்துட்டாராம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட அவள் தான் ஹீரோயினுக்கும் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியா அப்படின்னா அந்த டாக்டருடைய சொந்தக்காரங்க யாராவது சொல்லுங்க, நான் நிறைய விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து வாங்கிக்கிறா. ஸோ டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அவரை போய் மீட் பண்ணி, அதாவது அந்த டாக்டருடைய தம்பி போல அந்த தம்பியை மீட் பண்ணி, உங்ககிட்ட அந்த டாக்டர் ஏதாவது ஃபைல் ஏதாவது கொடுத்தாரா, ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரா அப்படின்னதும் அவர் வந்து எதுவுமே எங்ககிட்ட சொன்னது கிடையாது, ஆனால் அவருடைய கபோர்ட்ல இருந்து நாங்கள் ஒரு ஃபைலை மட்டும் எடுத்தோம், அதில் ஏதோ நியூஸ் பேப்பர்லாம் வெட்டி வச்சிருந்தாரு, ஸோ நீங்கள் வேணா அது உங்களுக்கு யூஸ் ஆகும்னா வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்றான். அதே டைம்ல இந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய சீக்ரெட் லாக்குக்கு வந்து எப்படியோ ஃபோர்ஜரி பண்ணி வந்திருந்திருப்பான். ஏன்னா இவன் ஒரு உயில் எழுதியிருக்கான் இல்லையா, அந்த லெட்டரை இந்த சீக்ரெட் பாக்ஸ்குள்ளே வச்சா மட்டும்தான் அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இவன் உருவாக்குன அந்த லெட்டர் இருக்கும். அந்த லெட்டரில் என்ன எழுதி வச்சிருக்கான், எல்லா சொத்தும் இவனுக்கு வர்ற மாதிரி எழுதி வச்சிருக்கான் இல்லையா, ஸோ அந்த லெட்டரை அந்த பாக்ஸ்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்பாவுடைய சீக்ரெட்டான சேஃப் ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சுட்டு சைடில் பார்த்தா ஏதோ ஒரு பாக்ஸ் இருக்குது, என்னது இது அப்படின்னு ஓப்பன் பண்ணா அதில் பேண்டோரா பாக்ஸ்ன்ற மாதிரி போட்டிருக்குது. பேண்டோரா பாக்ஸா அப்படின்னு என்னது அப்படின்னு ஓப்பன் பண்ணி உள்ள பார்த்தா நிறைய ஃபைல் இருக்குது. அதில் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏகப்பட்ட சீக்ரெட் இருக்குது போல. இந்த அரசியல்வாதி எப்படி அரசியல்வாதியா மாறினா, அவன் என்னென்ன லஞ்சம் கொடுத்தான் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது போல. அதையும் தாண்டி நிறைய சீக்ரெட் இருக்குது போல. ஸோ இதை தான் அந்த மாமாக்காரரும் கேட்டிருக்கிறாரு. அதை பார்த்து இவன் சாக்காக அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரோடைய தம்பிக்கிட்ட இருந்து ஒரு ஃபைல் வாங்கிட்டு வந்திருப்பான் இல்லையா, அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுலயும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. என்னன்னா இந்த சூடோ ஃபார்மசி இருக்கு இல்லையா, கண்ணு தெரியாத நம்ம ஹீரோ இருக்கும்போது ஒரு பெரிய பணக்காரன் தானே அவன், அப்போ கூட அவன் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருந்திருப்பான் இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டல்ல எப்படி தீ விபத்து ஏற்பட்டுச்சு, அதுக்கு காரணம் யாரு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு பேண்டோரா பாக்ஸ்ல தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்க. ஸோ அது எல்லாமே அந்த பேண்டோரா பாக்ஸ்ல வந்து லிங்க் ஆகுதுன்றது நமக்கு தெரியுது. ஸோ அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் மாமாக்காரரை மீட் பண்ணி நான் அந்த ஃபைலை பார்த்தேன், அதுல அந்த அரசியல்வாதி எந்தெந்த தப்பு பண்ணியிருக்கிறாருன்ற எல்லாமே இருந்துச்சு அப்படின்னதும் கண்டுபிடிச்சிட்டியா, சரி அதை சீக்கிரமா என்கிட்ட கொடு அப்படின்னதும் அதையும் தாண்டி அதில் நிறைய சீக்ரெட் இருக்குது. என்னன்னா நீங்க எப்படி அந்த சூடோ ஹாஸ்பிட்டலுக்கு டைரக்டரா மாறினீங்க அப்படின்ற எல்லா சீக்ரெட்டும் அதில் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல மாமாக்காரனே ஷாக் ஆகிட்டான். இப்போ என்ன சொல்ல வர, அந்த ஃபைல் என்கிட்ட கொடுப்பியா மாட்டியா அப்படின்னதும் அந்த ஃபைல் அங்கே தான் இருக்கணும், அங்கே இருந்தால் தான் அது சேஃப், ஸோ உங்ககிட்ட தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். ஸோ இதை கேட்டதுமே இந்த மாமாக்காரர் வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பயங்கர வெறியில ஏதோ ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த சமயத்தில் அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. ஹீரோயினை பார்த்ததுமே ஹீரோ ஷாக் ஆகி என்ன திடீர்னு வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி என்னுடைய தம்பிக்கு வந்து நீதி கிடைக்குமான்னு தெரியல, ஆனால் உன்னுடைய அம்மா அப்பா இறந்ததுக்கான டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் அந்த சூடோ ஹாஸ்பிட்டலுக்கு யார் தீ வச்சாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் அந்த டாக்டர் வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதுக்கான சீக்ரெட்டான ஃபைல் வந்து பேண்டோரா பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த சேர்மனுடைய சேஃப்ல வந்து இருக்குதான் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவும் அதை பார்த்து அப்படியே ஷாக் ஆகுறான். என்னது பேண்டோரா பாக்ஸா அப்படின்ற மாதிரி அதோட அந்த பார்ட்டியை முடிக்கிறாங்க. ஸோ இனிமேல் அவங்க எப்படி அந்த பேண்டோரா பாக்ஸ் எடுக்கிறாங்க, அது மூலமா வில்லன் பையன் பிள்ளைக்கு எப்படி மொத்தமாக தண்டனை வாங்கி கொடுக்க போறாங்கன்றது தான் மீதி கதையே. ஸோ இன்னும் மொத்தம் எத்தனை எபிசோட்னா ஆறு எபிசோட் தான் இருக்குது. அதையும் நம்ம சீக்கிரமாக பார்த்து முடிச்சிடலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.